Hi friends, welcome to all Sankai Kalam Academy. நான் உங்கள் சங்கை கலாம்ராஜ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் 5000 சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11வது சம். ஸோ சம் பாருங்கள். ஒரு எண்ணின் இரு மடங்குடன் 9 கூட்டி வரும் விடை மும்மடங்காக மாற்றப்பட்டால் அந்த விடை எவ்வளோ? 75. இனி அந்த எண் என்ன? சரிங்களா? ஸோ பார்க்கலாம். ஸோ ஒரு எண்ணின் அப்படின்னு கொடுக்கறதால என்ன பண்ணால், ஒரு எண்ணினால அது எங்கே எந்த எண்ணுன்னு தெரியாதால நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அதனோட இரு மடங்கு. ஸோ அதனோட இரு மடங்குனா இந்த எண்ணின் இரு மடங்குனா 2x. Suppose நான் அந்த எண்ணம் ஒய்ன்னு வச்சுருந்தேன்னா அதனோட இரு மடங்குனா 2y அப்படின்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ அப்படின்னா இந்த எண் தெரியாது, அதனால் ஒரு எண்ணினால எக்ஸ்ன்னு எடுத்துருக்கேன். அதனோட இரு மடங்கு அப்படின்னா 2x. உடனே எதை கூட்டணுமா? 9 கூட்டி அப்படின்னா 9 கூட்டணும், ப்ளஸ் 9 கூட்டணும், கூட்டணும் ப்ளஸ். இப்போ கழித்தோம்னா இந்த இடத்துல மைனஸ் போட்டிருக்கேன், கூட்டி ப்ளஸ் 9 போட்டிருக்கேன். வரக்கூடிய விடை, இதெல்லாம் கூட்டி வரக்கூடிய விடை மும்மடங்காக இருக்குமா? ஸோ அதான் மும்மடங்கு வரும், அது கூட்டி வரும் விடை மும்மடங்காக இருக்கும். ஆனால் இதெல்லாம் கூட்டினா 3 மடங்கு கிடைக்கும். ஸோ அப்படி மாற்றப்பட்டால் அந்த அப்படி மாற்றப்பட்டால் வரக்கூடிய விடை 75. ஸோ இதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பாருங்கள். அப்படின்னா இந்த 3 பெருக்கிட்டு இருக்கும், அந்த பக்கம் போகும்போது என்ன ஆகும்? வகுத்தலாம் ஆகும். அப்புறம் 2x + 9 equal to 75/3. சரிங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா என்னது? 25ன்னு வந்துடும். சரிங்களா? ஸோ 3 25 75. அப்புறம் 2x + 9 equal to என்னது? 25. ஸோ அப்படின்னா நமக்கு 2 எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்படின்னா 2x வச்சுக்கிடுவோம். ஸோ இந்த ப்ளஸ் 9 அந்த பக்கம் போகும்போது மைனஸ் 9 ஆயிரும். இந்த 25 மைனஸ் 9 சரிங்களா? அப்புறம் 2x equal to என்ன ஆகும்? ஸோ 25 மைனஸ் 9 போச்சுன்னா என்னது? 16. சரிங்களா? ஸோ அப்படின்னா இதை கேன்சல் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக இருக்கும்போது அப்படியே டேரெக்டாக கேன்சல் பண்ணிக்கலாம். 1 2 2 8 2 16. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு என்ன? 8. சரிங்களா? ஆப்ஷன் பார்ப்போம். ஸோ எந்த அது ஆப்ஷன் சி தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ 8 தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ அடுத்த சம் போயிடலாம். ஸோ அடுத்த சம் பாருங்கள். ஓர் எண்ணின் 5இல் ஒரு பங்கிற்கும் 7இல் ஒரு பங்கிற்கும் இடையேயான வேறுபாடு 10 எனில் அந்த எண் யாது? சரிங்களா? ஸோ இந்த சம் வந்து 2019 கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி சால்வ் பண்ணலாம் பார்க்கலாம். ஓர் எண். ஸோ ஓர் எண்ணுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓர் எண் எந்த எண்ணுன்னு தெரியாது, அதனால் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஓர் எண்ணின் 5இல் ஒரு பங்கு இருக்கும், அதாவது 5ல் ஒரு பங்கு இருக்கும், 5ல் ஒரு பங்கு இருக்கும், அப்படி தான் இருக்கும். 5 பை 1 போட்டோம்னா 5இல் ஒரு பங்கு இருக்கும். அடுத்து அதே எண்ணா 7இல் ஒரு பங்கு இருக்கும். ஸோ ஒரே எண்ணு தான் கொடுத்துருக்கோம். ஓர் எண்ணின் 5இல் ஒரு பங்கு இருக்கும், 7இல் ஒரு பங்கு இருக்கும். ஸோ இடையான வேறுபாடு. ஸோ வேறுபாடுன்னு சொன்னாங்கன்னா என்னது? இடையான வேறுபாடுன்னு இருக்குல்ல, அதான் டிஃபரன்ஸ். எவ்வளோவா?
கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் டு வேறுபாடு எவ்வளவு? 10. எனில் அந்த எண்கள் என்ன? ஸோ அந்த எக்ஸோட மதிப்பு என்ன? இங்கே எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஒரு எண்ணினால என்னது எக்ஸு. இங்கே இந்த பெருக்கல் எப்படி போட்டாங்கன்னா இன்னுனா பெருக்கல்னு அர்த்தம். இன்னுனா என்னது? பெருக்கல். ஸோ ஒரு எண்ணின் 5இல் ஒரு பங்கு இருக்கும், அதே எண்ணு தான். அதே எண்ணின் 7இல் ஒரு பங்கு இருக்கும். உள்ள வேறுபாடு எவ்வளவு? ஈக்குவல் டு 10. எனில் அந்த எண் என்ன? நான் எக்ஸு என்னது? ஸோ கீழே ஒன்று இருக்கா, அப்புறம் பெருக்கிக்கலாம். எக்ஸ் பை 5 மைனஸ் இது என்னது? எக்ஸ் பை 7 ஈக்குவல் டு 10. சரிங்களா? ஸோ அப்படின்னா இதை இப்படி எழுதிட்டோம்னா இதை கொண்டு வந்துடலாம். ஸோ அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கு 5க்கும் 7க்கும் எல்சி எடுக்கணும். எல்சி எடுத்தோம்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் நம்பர். 5ங்கிறது டிஃப்ரெண்ட் நம்பர், 7 டிஃப்ரெண்ட். அப்படின்னா என்ன பண்ணோம்? ஐயாயிரம் 35. அப்படின்னா எல்சி வந்து ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் போதும். ஸோ 35. ஸோ இது எத்தனை ஆள் பெருக்கணும்? 35 வரணும், 7ஆல் பெருக்கணும். அப்புறம் 35ன்னு எழுதிட்டோம். அப்படின்னா இதையும் 7ஆல் பெருக்கணும். அப்படின்னா 7x minus, so இங்கே 35 வரணும். அப்படின்னா 5ஆல் பெருக்குவோமா? 7 35. அப்படின்னா இதையும் 5ஆல் தான் பெருக்கணும். அப்படின்னா 5x equal to 10. சரிங்களா? ஸோ 7xலேருந்து 5x போச்சுன்னா 2x equal to 35 equal to 10. இப்போ நமக்கு எக்ஸ் தான் நம்ம அப்புறம் 2x equal to, so இதை அங்கே கொண்டு மல்டிப்ளை பண்ணும்போது என்னது? இங்கே வகுத்த வரைக்கும் அங்கே மல்டிப்ளை ஆகும். ஸோ 10 இன்ட்டு 35னு வரும். அப்படின்னா எவ்வளோ? 350. சரிங்களா? ஸோ 350. ஸோ அப்படின்னா நம்ம 2x 350னா ஒரு எக்ஸ் எத்தனை? அதில் பாதி. ஆனால் எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? ஸோ 350/2ன்னு வரும். ஸோ கேன்சல் பண்ணிங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 175னு வரும். எக்ஸ் ஈக்குவல் டு 170. அந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175. ஸோ ஆப்ஷன் பார்ப்போம். ஸோ 175 சி தான் ஆன்சர். சரிங்களா? Answer C. So அடுத்த சம் போயிடலாம். ஸோ சம் பாருங்கள். அடுத்த சம் 5 1/2 ப்ளஸ் 3/4 ஆஃப் 8/9 இன் மதிப்பு காணுங்க. ஸோ இங்கே ஆர் ஸ்டார் கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா ஸோ இந்த சம் வந்து ரிப்பீட்டடாக ரொம்ப முறை கேட்டதுனால இங்கே ஆர் ஸ்டார்னு கொடுப்பேன். சரிங்களா? சரி, இந்த சம் பார்க்கலாம். ஸோ 5 1/2 இது எப்படின்னா கலப்பு பின்னத்தில் இருக்குது, பின்னாக மாற்றலாம். ஸோ 5 2 10, 10 ப்ளஸ் 1 11, அப்புறம் 11/2. சரிங்களா? ப்ளஸ் 3/4. ஆஃப்னா என்ன அர்த்தம்னா பெருக்கல்னு அர்த்தம். ஆஃப்னா என்ன அர்த்தம்? பெருக்கல்னு அர்த்தம். ஸோ 8/9. ஸோ இதை சுருக்குனீங்கன்னா என்ன வரும்? ஸோ ஒரு நாள் 4, இரு நாள் 8, ஒரு 3 3, 3 3 9. சரிங்களா? ஸோ அப்படின்னா 11/2 ப்ளஸ் 2/3. சரிங்களா? ஸோ எல்சி என்னன்னா, ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் நம்பரால் பெருக்கலாம். 2 3 எல்சி வந்து அப்படின்னா 6. ஸோ அப்படின்னா இது 6 ஆக்கணும்னா என்ன? 3ஆல் பெருக்கணுமா? இது 3 6. அப்படின்னா இதையும் 3ஆல் தான் பெருக்கணும். ஸோ கீழே நீங்கள் ஏதாவது பெருக்கணும், அதான் மேலே பெருக்கணும். அப்படின்னா 11 3 33. சரிங்களா? ப்ளஸ் அப்படின்னா இது எத்தனை நாள் பெருக்கணும்? 6 வரும். 2ஆல் பெருக்கணும் 6 வரும். அப்படின்னா 3 2 6. ஸோ மேலேயும் 2ஆல் தான் பெருக்கணும். அப்படின்னா இது நாள் சரி 2 2 4. சரிங்களா? ஸோ அப்படின்னா ஆன்சர் என்ன வரும்? 37/6. ஸோ 33 ப்ளஸ் 4 37/6. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பார்ப்போம். ஸோ அங்கே இங்கே பின்னத்தில் இருக்குது, ஆனால் அங்கே கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த 37 6ஆல் வகுக்கணும். ஸோ இந்த 37ல் எத்தனை 6 இருக்குது? 6 6 36. அப்படின்னா 6 36. ஸோ மீதி என்ன 1. ஸோ அப்படின்னா ஸோ நம்ம எப்படி எழுதணும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் எழுதணும். சரிங்களா? அதுதான் கிளாக் வைஸ் டைரக்ஷன். ஃபஸ்ட்டு என்னன்னா இந்த 6 எழுதிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு 6 எழுதணும். ஸோ இந்த 1 இருக்குல்ல, அதை மேலே எழுதி ஸோ எந்த நம்பரை வகுக்குமோ அதை கீழே எழுதணும். அப்படின்னா 6 1/6. சரிங்களா? ஆப்ஷன் பார்ப்போம். 6 1/6 இருக்குது. ஸோ நல்லா பார்த்தோம், கிளாக் வைஸ் டைரக்ஷன் எழுதணும், மேலேருந்து கீழே. ஸோ அப்படின்னா 6 இங்கே எழுதியிருக்கோம், இந்த 6 தான் இங்கே எழுதியிருக்கோம். ஸோ இந்த 1 வந்து மேலே எழுதிருக்கோம். எந்த நம்பரால் நம்ம வகுத்தோமோ அதை அப்படியே கீழே எழுதியிருக்கோம். ஆனால் 6 1/6. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து பி தான் ஆப்ஷன். சரிங்களா? ஆன்சர் வந்து பி தான். ஸோ இந்த மாதிரி மேலும் நம்ம சேனலை வந்து வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இந்த 5000 மேக்ஸும் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் மேக்ஸில் டவுட் இருந்தாலும் ஸோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.